ஹாய் வணக்கம். செம்மையா அடிச்சது லக்கு அப்படின்ற மாதிரி தான் நாங்க இந்த ரூமை புக் பண்ண பிறகு யோசிச்சோம். ஏன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த ரூம் தான் வந்து நாங்க பேங்காக்ல தங்கி இருந்த ரூம். சும்மா நெட்ல பாத்துட்டு தான் நான் இந்த ரூமை புக் பண்ணியிருந்தேன். இதோட பேர் ஹில்டன் கார்டன் இன். எதுக்கு நான் லக்கு அப்படின்னு சொல்றேன்னு சொன்னா, இது ஒரு மெயினான ஸ்பாட்லயே இருக்குங்க. ஐகான் சியாம் அப்படின்னு சொல்றது தாய்லாந்துல ஒரு பெஸ்டான மால் அப்படின்னே சொல்லலாம். இந்த ஹோட்டலுக்குள்ளாலேயே நீங்க அந்த மாலுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த மாலும் ரிவர் சைட்ல தான் இருக்கு. அண்ட் பெட் அண்ட் பிரேக்ஃபாஸ்டோட சேர்த்து எங்களுக்கு 40 to 45,000 அப்படி வந்துச்சு. இது தாங்க அந்த ஐகான் சியாம் மால். ஸோ இதுல இருந்து நீங்க ஃபெரி எல்லாமே எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரு பெஸ்டான லொகேஷன். எனக்கு போனோடனே செம்ம சர்ப்ரைஸா இருந்தது. கீழே கூட வந்து நல்ல ஃபுட் கோர்ட் ஒன்று கூட இருக்கு. ஸோ நீங்க போயிட்டு தாய்லாந்து ஃபுட் எல்லாமே ட்ரை பண்ணணும்னா ரொம்ப இடங்கள் எல்லாம் சுத்த தேவையில்ல. ஷாப்பிங்க்கு பெஸ்டா இருக்கு. எல்வில இருந்து கூச்சின்னு சொல்லி எல்லாமே நீங்க இங்க இருந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஹில்டன் கார்டன் நான் சூஸ் பண்ணதான் என்னோட பேங்காக் ஸ்டேயே பெஸ்ட் ஆக்கிச்சு அப்படின்னே சொல்லலாம். ரூம் கொஞ்சம் சின்னதான், ஆனா பெஸ்டான சர்வீஸ். நீங்க பேங்காக்ல ஹோட்டல் ஏதாவது தேடுறீங்கன்னு சொன்னா கண்டிப்பா இதையும் ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.